Hello friends, welcome to cooking Tamil சமையல். மழை குளிர்காலங்களில் நமக்கு இருக்கிற பெரிய டார்ச்சர் இந்த கொசு தான். எப்போ பார்த்தாலும் கொசு வந்துடும். அதுக்காக நம்ம வந்து காயில்லாம் யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லாட்டி நம்ம மேட்லாம் யூஸ் பண்ணுவோம், இல்லாட்டி ஓடி வந்து ஜன்னலை சாத்திட்டு ஆறு மணிக்கெலாம் உள்ளுக்குள்ளே அடைஞ்சிக்குவோம். அப்படிலாம் இல்லாமல் இயற்கையான வழிமுறையில் கொசுவை ஈஸியாக விரட்டுறதுக்கு நான் ரெண்டு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ஒரு தட்டு இருந்தால் கூட போதும். இயற்கையாக இருக்கக்கூடிய இந்த பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அதை பே லீஃப்னு சொல்லுவாங்க. அதில் இருக்க வாசனையை கொசுக்கு சுத்தமாக பிடிக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சாம்பிராணி இருந்தால் கூட ஓகே, இல்லாட்டி கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருந்தால் கூட ஓகே. அடுத்ததாக மூணு சூடம் எடுத்துக்கோங்க. இயற்கையான வழிமுறை தான், ரொம்ப ஈஸியானது. மூணு சூடத்தை எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கம்ப்யூட்டர் சாம்பிராணி இல்லாத பட்சத்தில் ஊதுபத்தி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து இப்போ நான் நச்சுட்டு இதில் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நச்சு எடுத்தாச்சு. வாசனையாகவும் இருக்கும். பே லீஃப்னு சொல்லக்கூடிய பிரியாணி இலையை நான் ஏன் எடுத்திருக்கேன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த காரத்தன்மை வந்து கொசுக்கு சுத்தமே பிடிக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய அந்த ஊதுபத்தி, சூடம், பிரியாணி இலை, மேலே சாம்பிராணி போட்டிருக்கோம். இது எல்லாத்தையுமே நல்லா ஃபுல்லாக எரிச்சு விட்ருங்க. இந்த எரிச்ச சாம்பலை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இந்த ஸ்டெப் இது வரைக்கும் யாருமே சொல்லாதது. நூறு சதவீதம் நான் ஒர்க் பண்ணி பார்த்துட்டேன். சூப்பரான எஃபெக்ட் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரியாணி இலையை எடுத்து நீங்கள் அந்த ஏற்கனவே நம்ம வச்சுருக்கிற எல்லாத்தையுமே இதில் போட்டுருங்க. இப்போ நீங்கள் எதை கையில் வச்சுருக்கிறீங்களோ அந்த பிரியாணி இலையும் வந்து இதில் போட்டு விட்ருங்க. மொத்தமே ஒரு மூணு தான் யூஸ் ஆகும். இந்த எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். அடுத்ததாக எல்லாத்தையுமே நம்ம வந்து எரிச்சு விட்டுறலாம். எரிச்சிட்டு அந்த புகையை வந்து உங்களுக்கு கொசுவோட என்ட்ரன்ஸில் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வச்சுட்டிங்க அப்படின்னா கொசு கண்டிப்பாக வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இதை பாருங்கள், இதுதான் வேஸ்லின். இது கடையில் மெடிக்கல் ஷாப்பில் அஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. இதோட வாசனை கண்டிப்பாக கொசுக்கு நூறு சதவீதம் பிடிக்கவே பிடிக்காது. காரணம், அதில் இருக்கக்கூடிய அந்த மெழுகுத்தன்மை கொசுவோட ஆக்டிவாக ஸ்டாப் பண்ணிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேப்பெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். உங்கள்கிட்ட வேப்பெண்ணெய் இல்லாட்டி கடுகெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்க அந்த வேஸ்லினில் நம்ம அந்த ஆயிலை ஊற்றிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு திரியை வச்சுக்கோங்க. இப்போ இந்த திரியை வச்சுட்டு இந்த ஸ்டெப்பு நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து நம்ம பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, பூண்டை வந்து இதில் அந்த தோலை மட்டும் உரித்து ஒரு ரெண்டு பூண்டு அளவு உள்ள தோல் தோலை மட்டும் உரித்து நம்ம இதில் போட்டுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம லைட்டாக அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இது நூறு சதவீதம் கண்டிப்பாக வேலை செய்யும். கொஞ்சம் கையில் தூக்கக்கூடிய அளவுக்கு இருந்த சூடு போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை விளக்கை ஏற்றிடலாம். இந்த விளக்கை ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல் வந்து கண்டிப்பாக கொசுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆஸ்துமா பேஷண்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த ஸ்டெப்பை நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. மற்றபடி ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இயற்கையான வழிமுறையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம்.